அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆஹா, இன்னைக்கு என்ன வரும்னு தெரியலையே. ஆஹா, தினமும் வாய்க்கு ருசியாக ஏதாவது ஒன்றை கொண்டு வந்து கொடுத்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பாக்கி விட்டாளே ஐயா. ஆ? சும்மா கிடந்த வாயை சொரிஞ்சு விட்டுட்டு போயிட்டாளே. ஏற்கனவே சோறு கொண்டு வர்றது கடமைன்னு சொன்னா ஓடுற வரைக்கும் ஓடட்டும். ஆஹா, ஃபோன் பண்ணி அடிக்குது. சிவா எங்கே போனா? டேய் சிவா! மாப்பிள, நான் பாத்ரூமில் இருக்கேன். டேய், ஃபோன் வருதுடா. வந்தா வரட்டும் மாப்பிள, நான் வந்து அட்டன் பண்ணுறேன். ஆஹா, எதுக்காக ஃபோன் பண்ணான்னு தெரியலையேயா. ஏதாவது கொண்டு வருவாளோ? ஆஹா, இந்த நேரம் பார்த்து பாத்ரூம்குள்ளே போயிட்டானே ஐயா.
A few moments later.
ஆஹா, டேய் சிவா, மறுபடியும் ஃபோன் பண்ணி அடிக்குதுடா. மஞ்சு தான் பண்ணுறாங்க. பேசுகிற பேசுகிற. ஹலோ, எப்படிங்க இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேங்க. நாய்க்கு தான் திடீர்னு உடம்பு சரியில்லை. என்னது, நாய்க்கு உடம்பு சரியில்லையா? அதுக்கு ஏங்க நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க? என்னங்க நீங்கள் பதினாறு நாளைக்கு அதுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு நீங்கள் தானே சொன்னீங்க. ஆமாம், நான் தான் சொன்னேன். அதாங்க வெட்டினரி டாக்டர்கிட்ட கிளம்பிட்டு இருக்கேன். பாவங்க, நீங்கள் என்னால் ரொம்ப கஷ்டப்படுறீங்க. கஷ்டப்பட்டா பலன் உண்டுன்னு சொல்லுவாங்க. ஆமாங்க ஆமாங்க, பலன் கண்டிப்பாக உண்டுங்க. சரிங்க, நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து உங்களுக்கு கால் பண்ணுறேன். சரிங்க. டேய், என்னடா நான் எதிர்பார்த்ததை பேசாமல் ஏதேதோ பேசுகிற? மாப்பிள்ள, நாய்க்கு உடம்பு சரியில்லையா? அதுக்கு உடம்பு சரியில்லாமல் போனால் நமக்கு என்னடா? என்ன மாப்பிள்ள நீ? நாயை கவனிச்சா தானே மாப்பிள்ள நம்மளையும் சேர்த்து கவனிப்பாங்க. ஆஹா, நாய்க்கு எப்போ குணமாகிறது, நம்மளை எப்போ கவனிக்கிறது? என்ன தாண்டா சொன்னாங்க? நாயை கூட்டிட்டு ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்களாம். கொடுத்து வச்ச நாய்டா. மனுஷனுக்கு உடம்பு சரியில்லைன்னா எனக்கு என்னான்னு போயிடுறாங்க. ஆனால் நாய் பூனைக்கு உடம்பு சரியில்லைன்னா அதை எவ்வளோ பக்காவாக கொண்டு போய் டாக்டர்கிட்ட காட்டிட்டு வர்றாங்க. ம், மனுஷனை விட இந்த மிருகங்கள் ரொம்ப கொடுத்து வச்சது. அடுத்த ஜென்மத்தில் மனுஷனாக பிறக்கக்கூடாது, நாயாவது பூனையாவது பிறக்கணும். அப்போ தான் உழைக்காமலேயே சாப்பிட்லாம். மாப்பிள்ள, மஞ்சு சூப்பரான ஸ்டேட்டஸ் போட்டிருக்காடா. ஏண்டா நாயை கூட்டிட்டு ஆஸ்பத்திரிக்கு போகிறதா சொன்ன? போகிற வழியில் ஆட்டோவில் வச்சு போட்டிருப்பாங்க மாப்பிள்ள. மாப்பிள்ள, ஸ்டேட்டஸ் போடுறதெல்லாம் பொண்ணுங்களுக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை மாப்பிள்ள. எங்கே இருந்தாலும் தில்லா போட்டுருவாங்க. டேய் சிவா, அவங்க ஸ்டேட்டஸ் போடுறது இருக்கட்டும்டா, இன்னைக்கு நம்ம ஸ்டேட்டஸ் என்னடா? வேலைக்கு கிளம்ப வேண்டியதுதான் மாப்பிள்ள. ஆஹா, இன்னைக்கு லஞ்சு எந்த கடையிலன்னு தெரியலையே ஐயா.